Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முன்னோர்களின் கை மருந்து. எண்ணெயே இல்லாத ஒரு ரசம் தான் செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். மிளகு நல்ல ஒரு காட்டம் இருக்கக்கூடியது, சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட நம்ம பூண்டு பல் ஒரு அஞ்சு, பச்சை மிளகா ஒன்று, சின்ன வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் கொர கொரன்னு திரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். புளி எலுமிச்சை பழ அளவு ஊற போட்டு வச்சுருக்கிறோம். அந்த புளியை கரைச்சி உள்ளே ஆட் பண்ண போகிறோம். ரசத்துக்கு புளி கரைக்கும் போது ரொம்ப அழுத்தி கடைசி வரைக்கும் கரைச்சிடக்கூடாது. நல்லா மிதமாகவே புளியை கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி விட்டு கரைச்சாலே போதும். புளியில் நல்ல நார் சத்து இருக்கும். நம்ம ரசம் டெய்லி உணவில் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வயிற்றில் உள்ள நச்சு எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிரும். முன்னோர்கள்லாம் இதை தான் ஒரு கை மருந்தாக வச்சு உடம்பு சரியில்லாதவங்களுக்காக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த ரசத்தை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு எல்லாத்தையும் இந்த புளியோடு நம்ம ஆட் பண்ணி விட போகிறோம். புளிப்பும் அதிகமாக இருக்கும், அதனால் கூட கொஞ்சம் நம்ம தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா காட்டமாகவும் இருக்கும், சின்ன வெங்காயத்தோட சாறும் இறங்கியிருக்கும், சளியெல்லாம் நல்லா இறக்கி விட்டுரும். இருமல் காய்ச்சல் இருக்கிறவங்க இந்த மாதிரி சுட சுட சாதத்தோட ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், பசியும் எடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள், நம்ம இடித்து எடுத்த மசாலா பொருட்கள், நம்ம உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். மண் பாத்திரங்கிறதுனால கொதித்து இப்படி நுர பொங்கி வரும்போதே நம்ம அதை ஆஃப் பண்ணிடணும். கொதித்து பொங்கி வர டைமில் கொஞ்சமாக நான் தண்ணியும் விட்டு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப நல்லா பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணி விட்டுறதேன். இதில் எண்ணெய் எதுவுமே விட்டு தாளிக்கலை. நல்ல ஒரு சூப்பாகவும் எடுத்துக்கலாம், ரசத்துக்கும் எடுத்துக்கலாம். இந்த ரசம் சாப்பிடும்போது வாயு தொல்லையும் இருக்காது. நல்லா சாப்பிட்டது எல்லாமே ஜெரிமானம் ஆகக்கூடியது.
ஆயிலே இல்லாத ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த ரசம் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். குழம்புக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ஜீரகம், மிளகு, பூண்டு வச்சே நல்லா சுட சுட ரசம் செஞ்சுதான். இந்த மாதிரி பொங்கி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் பாத்திரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சூடு இருந்துகிட்டே தான் இருக்கும். உடனே நம்ம மூடி போடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து மூடி போட்டுக்கலாம். நீங்களும் இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.